ஓம் நாராயணாய வித்மஹே வாசுதேவாய தீமஹி தன்னோ விஷ்ணு பிரச்சோதயாத். ஓம் தத்புருஷாய வித்மஹே மகாதேவாய தீமஹி தன்னோ ருத்தர் பிரச்சோதயாத். ஜோதி நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, டாப் டென் தன ரேகைகள், அதாவது செல்வத்தை அள்ளித்தரும் பத்து அதிமுக்கிய ரேகைகளை பற்றி இந்த வீடியோவில் தெள்ள தெளிவாக பார்க்க இருக்கின்றோம். முதலாவதாக நீங்கள் பார்த்தீங்கன்னா மிக மிக முக்கியமானது அப்படின்னா மணி ட்ரையாங்கல். படத்தில் காட்டியவாறு உள்ளங்கையில் ராகு மேட்டில் யார் ஒருவருக்கு முக்கோணம் இருக்கோ அவங்க கட்டாயம் பெரும் செல்வந்தர் ஆகக்கூடிய யோகத்தை கட்டாயம் தரும். ஸோ உள்ளங்கையில் இந்த முக்கோணம் இருந்தால் பெரிய வசதி படைத்தவங்க ஆவாங்க அப்படின்றது விதி. ரெண்டாவதாக பார்க்க போகிறது ஆப்சூட், அதாவது ஆயில் ரேகையிலேருந்து ஒரு மேல் நோக்கி ரேகை சனிமேட்டை நோக்கியோ குருமேட்டை நோக்கியோ சூரிய மேட்டை நோக்கியோ மேலெழும்பி சென்றிருந்தால் அது மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை தரும். எந்த வயசுலேருந்து மேலெழும்புதோ அந்த காலகட்டத்தில் மிகப்பெரிய வளர்ச்சியை மிகப்பெரிய வசதியை அந்த ஜாதகர் பெறுவார். ஸோ இந்த மஞ்சள் கலர் போன்ற இந்த ஆப்சூட் மிகப்பெரிய யோகத்தை தரும் அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாது. இது மிக முக்கியமான தனப்பிராப்தி தரக்கூடிய ஒரு ரேகை. மூணாவதாக நம்ம பார்க்க இருக்கிறது ஃபிஷ் சிம்பல். ஆயில் ரேகை அடிப்பகுதியில் வி போன்ற ஃபிஷ் சிம்பல் இருந்ததுன்னா திடீர் அதிர்ஷ்டத்தை தரும். ஒரு பொருள் மேலே ஒரு இடத்து மேலே இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி அது கிரிப்டோ கரன்சியாக இருக்கலாம், ஏதாவது ஒரு பங்கு சந்தையில் முதலீடு பண்ணியிருக்கலாம். ஆக மொத்தம் ஒரு முதலீடு பண்ணி அது மிகப்பெரிய அளவில் பூமப் ஆகக்கூடிய ஒரு அதிர்ஷ்டமான ரேகை தான் இந்த ஃபிஷ் சிம்பல். நாலாவது நம்ம பார்க்க இருக்கிறது சுக்கிர வளையம். இந்த சுண்டு விரலுக்கு கீழே இருந்து நடுவிரல் வரைக்கும் ஒரு பிறை போன்ற வடிவம் இருக்கு பாருங்க. இதே ரேகைக்கு மேலே ப்ளூ கலரில் ட்ரா பண்ணியிருக்கேன். இது மாதிரி ஒரு ரேகை இருந்தால் அது அதி அற்புதமான சுக்கிர வளையம். பெரிய பெரிய கோடீஸ்வரங்க பல பேருக்கும் இந்த ரேகை இருக்கிறத கண்கூடாக பார்க்கலாம். மிக மிக முக்கியமான கோடீஸ்வர அமைப்பு இது. அடுத்து பார்க்க இருக்கிறது குரு வளையம். ஆள்காட்டு விரலுக்கு கீழே இருக்கிற குருமேட்டில் குரு வளையம் இது போல் ஃபார்மாக இருந்ததுன்னா வளைவாக போட்டுருங்க பாருங்கள் ப்ளூ கலரில். இந்த அமைப்பு மிக சிறப்பான ஒரு அமைப்பு. அவங்க வந்து ஆன்மீகத்தில் தலை சிறந்து விளங்குவாங்க. நிறைய பேருக்கு தான தர்மம் பண்ணுவாங்க, நிறைய பேருக்கு தொண்டு செய்வாங்க இறைவன் பேரை சொல்லி. அப்படிப்பட்ட அதி அற்புதமான ரேகை தான் இந்த குரு வளையம். இந்த குரு வளையம் இருக்கிறவங்க அளப்பரியா செல்வத்தோட வளமாக வாழ்கிறாங்க அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாது. அடுத்து பார்க்க போகிறது புதன் ரேகை. ஆயில் ரேகை அடிப்பகுதியிலேருந்து எல்லோ கலரில் ட்ரா பண்ணியிருக்கேன் பாருங்கள். சுண்டு விரல் நோக்கி சென்றிருக்கு பாருங்கள். இது மாதிரி ஒரு அமைப்பு இருந்தால் அவங்க வியாபாரத்தில் சேல்ஸ் கெப்பாசிட்டியில் தலை சிறந்து விளங்குவாங்க. விற்காத பொருளை விற்கக்கூடிய அளவுக்கு சிறந்த சேல்ஸ்மேனாக விளங்குவாங்க. மிகப்பெரிய வியாபாரி ஆவாங்க. பல கோடிகளுக்கு அதிபர் ஆவாங்க. விளையாட்டாக ஒரு தொழில் நிறுவனத்தை தொடங்கி பெரிய பெரிய கம்பெனிகளை உருவாக்குவாங்க. அப்படிப்பட்ட அதி அற்புதமான ரேகை தான் இந்த வியாபார சாம்ராஜ்யம் ரேகை அல்லது புதன் ரேகை. இது இருக்கிறது மிகப்பெரிய அபூர்வமான ஒரு அதிர்ஷ்டமான அமைப்பு.
அடுத்து பார்க்கறது பயண ரேகை, அதாவது ஆயில் ரேகையிலிருந்து ஒரு ரேகை எல்லோ கலரில் ட்ரா பண்ணியிருக்கு பாருங்கள். சந்திரமேட்டை நோக்கி பிறை போன்று வந்திருக்கு பாருங்கள். இது மாதிரி அமைப்பு இருக்கிறவங்க வெளிநாடு போவாங்க, நல்லா சம்பாதிப்பாங்க, தன்னுடைய தாய்நாடு வந்து செட்டில் ஆவாங்க. சில பேர் வெளிநாட்டிலே பர்மனன்ட் ரெசிடென்ஸ், அதாவது கிரீன் கார்டு, நிரந்தர குடியுரிமையெல்லாம் வாங்குறாங்க இல்லைங்களா, ஆஸ்திரேலியாவில், அமெரிக்காவில், கனடாவெல்லாம் அது மாதிரி வாங்கி அந்த நாட்டிலே செட்டில் ஆவாங்க. அப்படிப்பட்ட அற்புதமான வெளிநாடை குறிக்கக்கூடிய வெளிநாடு வியாபாரத்தையும் வெளிநாட்டில் சம் வெளிநாட்டில் சம்பாதிச்சு செட்டில் ஆகக்கூடிய அற்புதமான ரேகை இந்த ரேகை. அடுத்து பார்க்க இருக்கிறது சுக்கிர அதிர்ஷ்ட ரேகை. சுக்கிரமேட்டில் படத்தில் காட்டியுள்ளவாறு செங்குத்து ரேகைகள் நிறைய இருந்தால் அது மிகப்பெரிய அதிர்ஷ்டம், மிகப்பெரிய பொன் பொருள், மிகப்பெரிய சொத்து சேர்க்கை, நல்ல சொகுசு வாழ்க்கை, ஒரு அரசனுக்கு ஒப்பான வாழ்க்கை இது மாதிரி அமைப்பு இருந்தால் ஏற்படும். நிறைய ஊர் உலகத்தை சுற்றி வரக்கூடிய அமைப்பு, அறுசுவை உணவுகளை உண்ணக்கூடிய அமைப்பு, நல்ல சந்தோஷமாக ராயலாக லக்ஸரியாக வாழக்கூடியவங்களுக்கு இந்த அமைப்பு இந்த செங்குத்து ரேகையில் சுக்கிரமேட்டில் இருக்கும். இது அதிக அற்புதமான ஒரு நல்ல அமைப்பு. அடுத்து நம்ம பார்க்க இருக்கிறது எம் ஷேப். படத்தில் காட்டியுள்ளவாறு இதய ரேகை, புத்தி ரேகை, ஆயில் ரேகை இது மூணும் மெர்ஜ் ஆகிற இடத்துல எம் போன்ற ஒரு ஃபார்மேஷன் ஏற்படும். இது போல் அமைப்பு இருக்கிறவங்க மிகப்பெரிய கோடீஸ்வரங்களாகவும் மிகப்பெரிய செலிபிரிட்டியாகவும் திகழ்வாங்க. இது அதி அற்புதமான அதிர்ஷ்டமான ஒரு ரேகை. அடுத்து பார்க்க இருக்கிறது கண் போன்ற சிம்பல், அதாவது கட்டை விரல்ல படத்தில் காட்டியுள்ளவாறு கண் போன்ற ஒரு அமைப்பு இருந்ததுன்னா அது மிகப்பெரிய கோடீஸ்வரர்களுக்கும் மிகப்பெரிய அறிவாற்றல் உள்ளவர்களுக்கும் பெரிய ஞானம் உள்ளவர்களுக்குமே இந்த ரேகை ரேராகவே அமையும். இது அதி அற்புதமான ரேகை. இந்த கட்டை விரலில் கண் போன்ற சிம்பிள் உங்களுக்கு இருந்ததுன்னா ஃபர்ஸ்ட் ஆஃப் லைஃப் ரொம்ப கஷ்டமாக இருக்கும், செகண்ட் ஆஃப் லைஃப் ரொம்ப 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 என்ஜாய்மெண்ட்டாக இருக்கும். இதில் இருக்கக்கூடிய ரேகையில் ஒரு நாலு இல்லை அஞ்சு ரேகை இருந்ததுன்னா கட்டாயம் நீங்களும் அதிர்ஷ்டசாலி தான். அதே போல் இந்த ரேகையில் லெஃப்டில் மாத்திரம் இருந்தால் போதாது, ரைட்லேயும் இருக்கணும். ரைட்டில் மாத்திரம் இருந்தால் போதாது, லெஃப்ட்லேயும் இருக்கணும். அப்படி இருந்ததுன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் இந்த ரேகை உங்களுக்கு அளப்பரிய செல்வத்தை தரும் அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ண நண்பர்களே.